அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சூர்யா கற்பது தமிழிலிருந்து. அதாவது கடந்த சில பதிவுகள் பார்த்தோம்னால் நன்னூலுடைய எழுத்ததிகாரத்தில் என்னென்ன வகைகள் இருக்கின்றன, பிரிவுகள் இருக்கின்றன என்று பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு எழுத்ததிகாரத்தில் இருக்கின்ற பதவியல் மற்றும் புணரியல், அதாவது மூன்று இயல்களை கூறுகின்றார் புணர்ச்சி பற்றி. உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல், அந்த மூன்று இயல்களையும் சேர்த்து அதே சமயத்தில் அதற்கு முன்னதாக பதவியல் என்கின்ற இயல், இந்த நான்கு இயல்களிலும் கூறுகின்ற கருத்துக்கள் என்னென்ன என்று இந்த பதிவில் நாம் காண்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக பதவியலில் அமைகின்ற வகைகள் பிரிவுகள். பதம், அதனுடைய வகைகள் இரண்டு, பகாப்பதம், பகுபதம். ஓரெழுத்து ஒரு மொழிகள் என்று நாற்பத்தி இரண்டினை கூறுகின்றார். அவை என்னென்ன? நெடில் உயிர்கள் ஆறு, மகர வர்க்க நெடில்கள் ஆறு, தகர வர்க்க நெடில்கள் ஐந்து, மகர வர்க்கம் ஐந்து, நகர வர்க்கம் ஐந்து, அகர வர்க்கம் நான்கு, வகர வர்க்கம் நெடில்கள் நான்கு, தகர வர்க்கம் நான்கு, தகர வர்க்கம் ஒன்று. ஆக இவை அனைத்தும் பார்த்தோமானால் நெடில்கள் பார். இதுவரைக்கும் இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எந்த இலக்கண நூலாரும் ஓரெழுத்து ஒரு மொழி என்று குறில் எழுத்தை கூறியதில்லை. ஆனால் நம்முடைய நன்னூலார் அவர்கள் பவணந்தி முனிவர் இரண்டு குறில் எழுத்துக்கள் தருகின்றார் ஓர் எழுத்து ஒரு மொழி என்று. அவை என்னென்ன? நோ என்கின்ற உயிர்மை குறில் ஒன்றையும் து என்கின்ற உயிர்மை குறில் ஒன்றையும் தருகின்றார். சரிங்களா? அடுத்ததாக தொடர் எழுத்து மொழிகள், அதன் வகைகள் இரண்டு, அதாவது பகாப்பதம், பகுபதம். இது வந்து பகாப்பதம்னா அந்த சொல்லில எத்தனை எழுத்துக்களிலிருந்து எத்தனை எழுத்துக்கள் வரைக்கும் இருக்கலாம், அதான் எழுத்துக்களின் எல்லை. பகாப்பதத்துக்கு இரண்டு எழுத்துக்கள் முதல் ஏழு எழுத்துக்கள் வரை. அதே போன்று பகுபதத்திற்கு பார்த்தோம்னா இரண்டு எழுத்துக்கள் முதல் ஒன்பது எழுத்துக்கள் வரைக்கும் இருக்கலாம். அடுத்து பகாப்பதம் வகைகள் நான்கு, பெயர், வினை, இடை, உரி. பகுபதங்களுடைய வகைகள் இரண்டு, பெயர் பகுபதம், வினை பகுபதம். இந்த பண்பு பகுதியினுடைய விகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க ஏழு. ஈறு போதல், இடையுறத்தி ஆதல், ஆதி முதல், அடியகம் ஐ ஆதல், தன் ஒற்று இரட்டல், முன்னின்ற மெய் திரிதல், இனமிகள், இன்னும் பிற இருக்கின்றன என்று பவணந்தி முனிவர் கூறுகின்றார். சரிங்களா? அடுத்ததாக பெருநிலை வினைப்பகுதியின் ஈறுகள் இருபத்தி மூன்று என்று காட்டுகின்றார். நட, ஆ, மடி, இது, உ, ஏ, வை, நோ, ஓ, வௌ, உரிம், உன், பொருள், திரும், பின், தேய், பார், செல், வௌ, வாய், கேள் ஆகிய ஆகிய இருபத்தி மூன்று ஈறுகளை அவர் காட்டுகின்றார். சரிங்களா? காலங்காட்டும் இடைநிலைகள் ஒன்பது. அதாவது இறந்த காலத்திற்கு நான்கு, நிகழ்காலத்திற்கு மூன்று, எதிர்காலத்திற்கு இரண்டு, ஆக மொத்தம் ஒன்பது. இப்ப இப்ப இறந்த காலம் காட்டுகின்ற இடைநிலை அந்த எழுத்துக்கள் என்னன்னா இ, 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 இன். அந்த இன் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த ஈ போட வேண்டும். சரிங்களா? இன். அடுத்து நிகழ்காலத்துக்கு சிறு, இன்று, ஆம், என்று. எதிர்காலத்துக்கு இப், இவ் ஆகியன. சரிங்களா? இப்ப அடுத்ததாக வடமொழியாக்கம் குறித்து கூறுகிறார். எப்படி தொல்காப்பியர் கூறுகிறாரோ அதே போன்று இவரும் வடமொழியாக்கம் குறித்து கூறுகிறார். அது என்ன? வடமொழியினுடைய உயிரெழுத்துக்கள் மொத்தம் பதினாறு, அவை ஹச் என்று அழைக்கப்படும். மெய் எழுத்துக்கள் மொத்தம் முப்பத்தி ஏழு, அவை ஹை என்று அழைக்கப்படும். வடமொழியில் இருக்கின்ற சிறப்பு எழுத்துக்கள் மொத்தம் இருபத்தி எட்டு. சரிங்களா? இப்ப நம்முடைய தமிழுக்கும் வடமொழிக்கும் உரிய பொது எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் இருபத்தி ஏழு எழுத்துக்கள். அதாவது நாற்பது எழுத்துக்கள்ல இருபத்தி ஏழு எழுத்துக்கள். அம்மா அது நாற்பது எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் முப்பதுன்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து சார்பு எழுத்துக்கள் பத்துன்னு சொல்லுவோம். இல்லைங்களா? இந்த ஆக மொத்தம் நாற்பது எழுத்து. இந்த நாற்பது எழுத்துக்கள்ல இருபத்தி ஏழு எழுத்துக்கள் நம்முடைய தமிழ் மொழிக்கு வடமொழிக்கு பொதுவான எழுத்துக்கள். சரிங்களா? நம்ம தமிழ் மொழியினுடைய சிறப்பு எழுத்துக்கள் எத்தனை? ஐந்து. ர, ந, ழ, எ, ஓ. புரியுமா? சரிங்களா? அடுத்து சார்பு எழுத்துக்கள்னு சொல்லி பத்துன்னு சொன்னாங்க. அந்த பத்துல உயிர்மெய்யும் உயிரிழமையும் கிடையாது. ஆக இந்த இரண்டு போக மீதி இருக்கின்ற எட்டு. அப்போ இந்த ஐந்து எட்டு எத்தனை? பதிமூன்று. இந்த பதிமூன்று தவிர மீதி இருக்கின்ற இருபத்தி ஏழு தான் நம்முடைய தமிழுக்கும் வடமொழிக்கும் உரிய பொதுவான எழுத்துக்கள். புரியுதுங்களா? அப்போ தமிழுக்கும் வடமொழிக்கும் உரிய பொதுவான எழுத்துக்கள் இருபத்தி மூன்று, நாற்பதுல இருபத்தி ஏழு. அப்ப இல்லாத பதிமூன்று என்னென்ன? இந்த பதிமூன்று தான் இவை. சரிங்களா? அடுத்து புணரியல்னு சொன்னோம். மூன்று வகையான புணரியல். ஒன்று உயிரீற்று புணரியல், இரண்டாவது மெய்யீற்று புணரியல், மூன்றாவது உருபு புணரியல். இந்த புணர்ச்சியினுடைய வகைகள் பார்த்தோமானால் இரண்டு, பொருள் புணர்ச்சி, எழுத்து புணர்ச்சி. பொருள் புணர்ச்சி பார்த்தோமானால் இரண்டு வகை, வேற்றுமை புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி. எழுத்து புணர்ச்சி பார்த்தோமானால் இரண்டு வகைகள், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி பார்த்தோமானால் மூன்று, அதாவது தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், தெளிதல் விகாரம். சரிங்களா? இப்ப நம்ம கடைசியா வடமொழி சொற்கள் வேற நம்ம பார்த்தோம். இப்போ வடமொழி சொற்கள் வந்து புணர்கின்றன. அதாவது உயிரோடு உயிர் வந்து புணரும் போது அது பார்த்தீங்கன்னா மூன்று வகையாக. அவை என்னென்ன? தீர்க்க சந்தி, குணசந்தி, விருத்தி சந்தி.
அம்மா அப்படின்னா என்னன்னா, இப்ப நம்முடைய தமிழ் மொழியில உயிரோடு உயிர் எழுத்துக்கள் புணரும் போது அவற்றுக்கு இரண்டுக்கும் ஒத்து செல்கின்ற மெய்யெழுத்து தோன்றும். அதன் பெயர் உடம்படு மெய் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கின்றோம். சந்தி என்றால் சந்திக்கின்ற இடம் என்று நாம் பார்த்திருக்கிறோம். உடம்படு மெய். அப்ப தோன்றுகின்ற எழுத்து ஒரு மெய்யெழுத்தாக தோன்றும். அது இரண்டு வகையான மெய்யெழுத்துக்கள், ஈ மற்றும் ஈ. இந்த இரண்டு மெய்யெழுத்துக்கள் மட்டும்தான் தோன்றும். ஆனா வடமொழியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உயிரோடு உயிர் வந்து புனையும் போது மூன்று வகையான மாற்றங்கள் நடைபெறுகின்றன. தீர்க்க சந்தி, குணசந்தி, விருத்தி சந்தி. அம்மா தீர்க்க சந்தினா என்னன்னா, உயிரோடு உயிர் வந்து புணரும் போது அந்த இப்ப ஆ ஆன்னு வச்சுக்கோங்க, அந்த இரு இரண்டு புணரும் போது நெடிலாகத்தான் அவை மாறுகின்றன. அதன் பெயர் தீர்க்க சந்தி. குணசந்தி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது என்ன அப்படின்னா, இப்ப அ ஆ இருக்கு, அதுக்கு முன்னால் என்ன அப்படின்னாக்க இப்பி அப்படிங்கிற எழுத்துக்கள் வந்து புணருது. அப்படி புணரும் போது ஏன்ற எழுத்து அங்கே உருவாகின்றது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஒருவேளை உ ஊ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப பாத்தீங்கன்னாக்கா ஓன்ற எழுத்து புணருகின்றது, அதாவது தோன்றுகின்றது. இது எப்படி நெடிலா மாறுதோ அது மாதிரி இந்த எழுத்துக்கள் வேகம் மாறுகின்றன. அடுத்து விருத்தி சந்தி அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, இது அ ஆ முன்னால ஏவும் ஐயும் வந்து புணர்ந்துன்னு வச்சுக்கோங்க, ஐ வந்து தோன்றும் அங்க. அதே மாதிரி ஓவும் அவ்வும் வந்து புணர்ந்தால் அவும் தோன்றும். அதன் பெயர் விருத்தி சந்தி. இதைத்தான் நம்முடைய பவானி விதிகள் அவர்கள் கூறுகின்றார். சரிங்களா? ஆக புணரியல்ல நம்ம ஏற்கனவே நம்ம இது பற்றிய கருத்துக்கள் நம்ம பார்த்துருக்கின்றோம். புணரியல் அதாவது உயிரெழுத்து புணர்ச்சியா நிலைமொழி நீரும் உயிரெழுத்தாக இருக்கும், வருமொழி முதல் உயிரெழுத்தாக இருக்கும். மெய்யெழுத்து புணர்ச்சினா நிலைமொழி முதல்ல மெய் எழுத்து இருக்கும், வருமொழி முதல்ல உயிரெழுத்த மெய் எழுத்தா இருக்கும். அதன் பிறகு ஏற்படுகின்ற புணரியல். உருபு புணரியல் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க உருபுகள் வந்து வேற்றுமை உருபுகள் வந்து புணரும் போது ஏற்படுகின்ற புணர்ச்சி மாற்றங்கள், அது உருபு புணரியல். ஆக இந்த மூன்று வகையான புணரியல்ல பொதுவான கருத்துக்கள் எழுதிட்டோம். சரிங்களா? ஆக இந்த பதிவில் நாம் பார்த்தோமானால் நன்னூலில் எழுத்ததிகாரத்தில் அமைகின்ற, அதாவது பதவியல் மற்றும் புணரியல் தொடர்பான இந்த மூன்று இயல்கள் ஆகியவற்றில் அமைந்திருக்கின்ற கருத்துக்கள் அதனுடைய வகைகள் என்னென்ன என்று பார்த்தோம். இதனோடு இந்த எழுத்ததிகாரத்தின் கருத்துக்கள் நிறைவடைகின்றன. அடுத்ததாக சொல்லதிகாரத்தின் கருத்துக்கள் வர இருக்கின்றன. சரிங்கப்பா. அதே சமயம் இப்ப நம்ம ஓரெழுத்து ஒருமைகள் பார்த்தோம், இன்னும் சில கேள்விகள் பார்த்தோம். இது குறித்த பதிவுகள் நம்முடைய வலையின் பக்கத்தில் இருக்கின்றனப்ப அது குறித்த பதிவுகள் இந்த பதிவு வந்து இணைக்கின்றேன், அவற்றை எனக்கு பதிவுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.